இந்த KIYAMULLAIL என்ற ஒரு தொழுகை இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. இந்த KIYAMULLAILஐ உண்டு பண்ணவர்களுக்கும் அல்லாஹ் தாலா நரகத்தை கொடுப்பானாக. இந்த KIYAMULLAILுக்கு முயற்சி செய்கின்றவர்கள் அல்லாஹ் தாலா கேன்சர் வியாதியை கொடுப்பான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் KIYAMULLAIL தொழுகை சம்பந்தமாக ஒரு சகோதரர், மூத்த ஒரு நண்பர் சகோதரர் கூறி KIYAMULLAIL என்ற ஒரு தொழுகையை கிடையாது என்று அடியோட பேசுகிறாரு. உண்மையில் KIYAMULLAIL தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது இருக்குதா இல்லையான்ற சந்தேகத்துக்கிடமான ஒரு இடத்துல அந்த தொழுகை இல்லை. ஏனென்றால் அது சம்பந்தமான நிரப்பமான திருவசனங்கள் தாராளமாக வந்திருக்குது. யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலான்ற வசனங்கள் இருக்குது. அதுபோக கானோ கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜவுன் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன் வேறு வந்திருக்குது. நபிமொழி நிறையவே ஹதீஸ்களில் பார்க்கலாம். இமாம் நவவி ரஹிமஹுல்லா கூறக்குள்ள KIYAMULLAIL தொழுகை சம்பந்தமாக நிறைய ஹதீஸ்கள் அதனை எண்ணிக்கூட முடிக்க முடியாத அளவுக்கு வந்திருப்பதாக ஒரு இடத்தை குறிப்பிடுறாங்க. எனவே KIYAMULLAIL தொழுகை சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஆதாரங்களில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. தாராளம் அந்த தொழுகை இருக்குது. அதனால் அந்த தொழுகை சம்பந்தமாக இவர் வந்து மறுத்து முழுமையாக மறுத்திருக்கிறாரு. அதற்குரிய பின்னணி என்னவென்றது அல்லாஹ் அறிவான். எனவே அவர் வந்து சொன்ன விஷயத்தை ஆதாரம் உள்ளதாக நாங்கள் நினைக்க தேவையில்லை. அதுக்கு எந்த விதமான ஆதாரமே இல்லை. அல்லாஹ் போதுமானவன்.